எல்லோருக்கும் வணக்கங்க. ஸோ இப்போ தான் ஏந்திரிச்சேன். இன்றைக்கி பங்குனி உத்திரமும் கூட. ஸோ இன்றைக்கி நமக்கு வேலைக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா காலை எழுந்தோன்னே ஃபர்ஸ்ட் நான் பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா, பாருங்கள் தட்டு நிறையா பூ தாங்க. என்ன பூன்னு பார்க்குறீங்களா? மல்லிப்பூ தாங்க. அதுவும் அடுக்கு மல்லிப்பூ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் நம்ம பார்த்தீங்கன்னா எதுவுமே சேர்க்கலை நம்மளோட செடியில். ஒரு நாளைக்கு இது மாதிரி ஒரு தட்டு ஃபுல்லாக பாருங்கள் வலிய வலிய பூக்கள் கிடைக்கிது. ஸோ இதுதான் நாங்கள் வந்து சாமிக்கு இப்போ தலைக்கு கூட வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறையா பூக்கள் இருக்கிறதுனால. இதுக்கு நான் பண்ண ஒரே விஷயம் ரொம்ப சிம்பிள் தாங்க. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் அந்த வேர் பகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு 2 இன்ச்சு கொஞ்சம் அதிகமாக விட்டு ஃபுல்லாத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. கட் பண்ணதுக்கப்புறம் புதுசாக தண்ணி மட்டும் தாங்க ஊற்றணும், வேறு எதுவுமே பண்ணல. ஸோ நல்லா கடகடன்னு செடி வந்து நிறையா மொட்டுக்கள் வச்சு இது மாதிரி தட்டு நிறைய இப்போ நிறையா பூக்கள் பூக்குது. உங்களுக்கு வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.